ரொம்ப நாள் கழிச்சு ஒரு திரைப்படத்துல பல கேரக்டர்ல வந்து மக்கள் வந்து இப்படி கொண்டாடி அக்செப்ட் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ப்ளூ ஸ்டாருக்கு வந்து நடந்திருக்கு. ஏன்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள்லயே ஒரு ஹீரோ வந்து டபுள் டைம் அந்த படத்தை பார்த்துட்டு அவனை கூப்பிட்டு மீட் பண்ணி நம்ம படம் பண்ணலாம் பிரதர்ன்னு சொல்லியிருக்காரு. ஒரு பெரிய ஹீரோ அவரு. அது பயங்கர சந்தோஷமா இருந்தது. அட்டகத்திக்கு எனக்கே நடக்கல. இப்ப என்ன யாரு எப்படின்னு பாப்பாங்கன்னா வந்து வெறும் ரஞ்சிதா மட்டும் பார்க்க மாட்டாங்க, நான் பேசுற அந்த அரசியலோட தான் என்ன வந்து பார்ப்பாங்க. சில பேர் என்ன எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க, ரொம்ப வந்து ஐடென்டி பாலிடிக்ஸ் பண்றாருன்னு சொல்லுவாங்க, இல்ல வந்து அவருடைய கேஸ்ட் ஆளுங்க கூட தான் அவர் வந்து வேலை செய்வார்னு சொல்லுவாங்க. நிறைய கதைகள் வந்து வெளியே போயிட்டு இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு படம் ஒற்றுமையை கூறுது, ஒரு படம் வந்து எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லுது, ஒரு படம் வந்து இங்க இருக்கிற வந்து வேறுபாடுகளுக்கு எதிரா நம்ம வந்து ஒன்னா ஆகணும்னு சொல்லுது. அந்த ஒன்னா ஆகணும்னு சொல்ற ஒரு தத்துவத்தை கூறுற ஒரு படத்தை வந்து வெளியே வரக்கூடாதுன்னு தடை செய்யற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து அவ்வளவு பேருடைய ஒரு என்ன சொல்றது மாற்று கருத்துடைய ஒரு சென்சார் போர்டுல உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றப்போ வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அது உங்களுக்கு ஒரு கோயில் இருக்கா, அந்த கோயில் எங்களுடைய கோயில், உங்க சாமி எங்களுடைய சாமி, உங்க அம்மா உங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மாவா எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்ததுதான் இங்க இருக்கிற வேறுபாடை நம்மளால வந்து உடைக்க முடியும், களைய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சாலிடா பேசின ஒரு திரைப்படமா ப்ளூ ஸ்டார் பாக்குறேன். பொதுவா வந்து இந்த சினிமாவை பேசுறப்ப வந்து இவங்களுக்கு வேற வழியே இல்லையா, சும்மா இதையே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும், வேற வழியில பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா பிரச்சனை எனக்கு இன்னும் இருக்கு. சோ இந்த பிரச்சனை பேசுறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியா வெற்றி அடையுதா அப்படின்னா கிடையாது. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி வந்து ப்ளூ ஸ்டார் திரைப்படம் இந்த வெற்றி படமா அக்செப்ட் பண்ண மக்களுக்கு வந்து நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு திரைப்படம் வசூல் வர்த்தக ரீதியை தாண்டி மக்கள் மனதுல எந்த அளவுக்கு போயிட்டு வந்து தங்குது, மக்கள் அதை எப்படி ரிசப்ஷன் பண்றாங்க, மக்கள் அதை எப்படி ஏத்துக்கிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ப்ளூ ஸ்டார் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டேல இருந்தே வந்து மக்கள் அதை கொண்டாடுறது, அந்த கேரக்டர்ஸை வந்து அவங்க ரிசீவ் பண்ண விதம், அப்புறம் அதுல பேசியிருக்கிற பாலிடிக்ஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண விதம், அண்ட் வந்து அந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணது, நிறைய ட்வீட்ஸ் நான் பார்த்தேன், நிறைய மெசேஜ் எனக்கு வந்தது, அண்ட் நிறைய வீடியோஸை நான் பார்த்தேன். அண்ட் இந்த படத்துல இருக்கிற சின்ன சின்ன கேரக்டர்ஸை வந்து அவங்க பேசினதை வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறது, குறிப்பா புல்லட் பாபு, சாமு, தேன்மொழி, அதுக்கப்புறம் வந்து அம்மா கேரக்டர், அது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு திரைப்படத்துல பல கேரக்டர்ல வந்து மக்கள் வந்து இப்படி கொண்டாடி அக்செப்ட் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ப்ளூ ஸ்டாருக்கு வந்து நடந்திருக்கு.
ஏன்னா ஒரு படம் வந்து வெற்றி படம் அப்படின்னு வந்து என்ன இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனி சொல்லிக்கலாம், அண்ட் வந்து நம்ம திரைப்படம் பாக்குறவங்க இல்ல வந்து இதுல ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க சொல்லிக்கலாம். ஆனா மக்கள் அக்செப்ட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா வந்து ப்ளூ ஸ்டார் வந்து மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து என்னென்ன ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டை கொடுத்து அக்செப்ட் பண்ணது வந்து நான் ரொம்ப பெருமையாகவும் நினைக்கிறேன். நீலம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து ரொம்ப பெருமையான படமாகவும் நினைக்கிறேன். அண்ட் ஜெய்க்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள் அண்ட் வாழ்த்துக்கள். அவனுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. ஏன்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள்லயே ஒரு ஹீரோ வந்து டபுள் டைம் அந்த படத்தை பார்த்துட்டு அவனை கூப்பிட்டு மீட் பண்ணி நம்ம படம் பண்ணலாம் பிரதர்ன்னு சொல்லியிருக்காரு. ஒரு பெரிய ஹீரோ அவரு. அது பயங்கர சந்தோஷமா இருந்தது. அட்டகத்திக்கு எனக்கே நடக்கல. அட்டகத்தி படம் முடிஞ்சோன்னு ஒரு சின்ன படம் தான் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். ஆனா கார்த்தி சாருக்கு நான் சைன் பண்ணி ஓகே பண்ணிட்டேன். ஆனா தேர்ட் படம் தான், ரெண்டாவது படம் வந்து ஒரு சின்ன படம் தான் என்ன வந்து பண்ண சொல்லி கேட்டாங்க. அப்புறம் வந்து யாராவது ஹீரோ உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா பிரதர்ன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க ப்ரொடக்ஷன் கம்பெனில. யாருமே பண்ணல எனக்கு. எனக்கு என்னடா, ஏன்னா அப்போ 2-3 படம் வந்தது. அந்த படத்தை பார்த்துட்டு நிறைய ஹீரோ அந்த டைரக்டர் கிட்ட எல்லாம் கூப்பிட்டு பேசி படம் எல்லாம் பண்ணாங்க, கமிட் ஆச்சு. ஆனா என்னடா நம்மளை யாருமே கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபீல் இருந்தது. ஆனா வந்து பரியேறும் பெருமாள்ல வந்து மாரி செல்வராஜுக்கு நடந்தது. படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து தனுஷ் வந்து அவரை கூப்பிட்டு வந்து படம் பண்ணாரு. ஒரு பெரிய படம் அவனுக்கு இருந்தது. அந்த மாதிரி வந்து இப்போ ஜெய்க்கு வந்து நடந்திருக்கு. அந்த பிராங்க்லினுக்குமே அது நடந்தது. அது இன்னும் கொஞ்சம் அப்படியே தள்ளி போயிட்டு இருக்கு. அண்ட் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலி. வந்து சரி நம்ம எதுக்காக படம் பண்றோம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த சக்சஸ் வந்து எந்த இடத்துல திரும்ப வந்து அது கண்டினியூ ஆகும்னா அடுத்த படம் மூலமா தான் அது வந்து கண்டினியூ ஆகும். அது வந்து உடனே ஜெய்க்கு நடக்கிறது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம். அது அந்த வகையில ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் வந்து எங்க இந்த படத்தை வந்து தயாரிக்க முன் வந்த கணேசமூர்த்தி அண்ட் சௌந்தர்யாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்மளை நம்புறவங்க தான் நம்ம கிட்ட வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா நம்ம பேசுற பாலிடிக்ஸ் அப்படி, நம்ம பேசுற அரசியல் அப்படின்னா இப்ப என்ன யாரு எப்படின்னு பாப்பாங்கன்னா வந்து வெறும் ரஞ்சிதா மட்டும் பார்க்க மாட்டாங்க, நான் பேசுற அந்த அரசியலோட தான் என்ன வந்து பார்ப்பாங்க. சில பேர் என்ன எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க, ரொம்ப வந்து ஐடென்டி பாலிடிக்ஸ் பண்றாருன்னு சொல்லுவாங்க, இல்ல வந்து அவருடைய கேஸ்ட் ஆளுங்க கூட தான் அவர் வந்து வேலை செய்வார்னு சொல்லுவாங்க. நிறைய கதைகள் வந்து வெளியே போயிட்டு இருக்கு. ஆனா நான் இப்போ வரைக்கும் வந்து அதெல்லாம் நான் நம்புறதே இல்லை. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, எனக்கு என்ன தேவையோ அதுதான் நான் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய உழைப்பையும் என்னோட ஒர்க்கையும் நான் பேசுற அரசியலையும் நான் ரொம்ப முழுசா நம்புறேன். மத்தவங்க எல்லாரும் விட ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய அரசியல் தான் நான். சோ என்னோட பாலிடிக்ஸ் நான் நம்புற அந்த தத்துவம் வந்து என்னை சரியா வழிநடத்தும் நான் எப்பவுமே நினைப்பேன். அதனால நான் யார்கிட்டயும் நான் போகவே மாட்டேன், யாரையும் தேடி நான் போனதே இல்லை. நான் பேசுற அரசியல் வந்து நிறைய பேரை என்கிட்ட கூட்டிட்டு வந்து விட்டுருக்கு. நான் அப்பதான் சொல்லுவேன், என்ன நம்புற, என்ன அக்செப்ட் பண்ற, நான் பேசுற பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கவும் தான் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியும். இல்ல வந்து வேற யாரும் என் கூட சேர்ந்து வந்து ஒர்க் பண்றது வந்து அவ்வளவு கஷ்டம். ஏன்னா அவ்வளவு வெளிப்படையா நான் இருக்கிறேன், நான் யாருன்றதை சொல்றதுல அவ்வளவு வெளிப்படையா இருக்கிறேன். அந்த வெளிப்படைத்தன்மை, அந்த பாலிடிக்ஸ், அந்த தத்துவத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு என் கூட சேர்ந்து ஒர்க் பண்றவங்க தான் இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் கணேசமூர்த்தி அண்ட் சௌந்தர்யாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இடத்துல இருந்து வராங்க. அவங்களோட கல்ச்சர் வேற, அவங்களோட பழக்க வழக்கங்கள் வேற. ஆனா நம்ம பேசுறதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களே, இது சரியா இருக்குன்னு நினைக்கிறாங்களே, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் இந்த மேடையில தெரிவிச்சுக்கிறேன். நிறைய படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மலைன்னு சொல்லிட்டு ஒரு படம் யோகிபாபு வச்சு வந்து முடிச்சிருக்காங்க. அண்ட் வந்து நிறைய திரைப்படங்களை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே புது இயக்குநர்கள் நடிகர்களை வச்சு நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா வந்து பெரிய வெற்றிகள் தொடர்ந்து நீங்க பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி ma'am. And Sakthi film factory and அவருக்கும் எனக்கும் வந்து அட்டகத்தியிலிருந்து வந்து பெரிய நட்பும் பழக்கமும் இருந்தது. அவர் ப்ரொடக்ஷன், அவர் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி ஆரம்பிச்ச உடனே வந்து அவர் கூட சேர்ந்து நம்மளும் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து நானும் யோசிச்சிட்டே இருந்தேன். அண்ட் ப்ளூ ஸ்டார் வந்து கரெக்டான படமா இருக்கும்னு அவரும் நம்பினாரு. என்னை விட வந்து அதிகமா நம்பினது வந்து சக்தி தான் நம்பினாரு. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு அந்த சாங் ஃபர்ஸ்ட் சாங் வெளியே வந்து போய் அவர் தான் கூப்பிட்டாரு, பிரதர் நம்ம வந்து பண்ணலாம், ஏதோ சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கேட்கவே இல்லை, ஆனா அவர் வந்து நம்ம பண்ணலாம் இதை அப்படின்னு சொன்னது, அந்த ஆர்வம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இந்த படத்தை அவர் வந்து நம்பினது, அவர் படமே பார்க்கல, ஃபர்ஸ்ட் டே தான் வந்து அவர் வந்து படம் பார்த்தாரு. அந்த படத்தை பயங்கரமா நம்பி இந்த படத்தை வந்து சரியா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. அந்த சேர்த்ததோட விளைவு தான் இது வந்து இவ்வளவு பெரிய சக்சஸ்க்கான காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். And thank you, thank you brother, ரொம்ப நன்றி. நம்ம தொடர்ந்து நிறைய பண்ணுவோம். அண்ட் வந்து பிரித்தி அண்ட் சாந்தனு அவங்க பேசுறப்ப அவ்வளவு எமோஷன்ஸ் இருந்தது. நிச்சயமா வந்து வெற்றி என்பது அவ்வளவு சாதாரணமா கிடைச்சிடாது சினிமாவில. நம்ம ஒரு பேசுற அரசியல்னாலேயே நம்ம வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்கலாம் கிடையாது. இல்ல நம்ம வந்து இங்கிருந்து வரோம் அப்படின்றதுனாலே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா நம்ம பண்ற பட ஒர்க்கோட வேல்யூ தான் வந்து மக்கள் வந்து நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒர்க்ல அவ்வளவு வேல்யூ இருக்கு. மக்கள் வந்து நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடகங்களும் நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணிருக்கு. அண்ட் வந்து நம்ம வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம், ப்ளூ ஸ்டார் வந்து அச்சு அசலான ஒரு வெற்றி படம். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. இந்த ப்ளூ ஸ்டார் வந்து எதை முன்வைக்குது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ளூ ஸ்டார் படம் வந்து சென்சார் போர்டு வந்து படம் பார்த்தாங்க. அது வரைக்கும் எனக்கு சென்சார்ல இந்த படம் பிரச்சனையே வராதுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம படம் பண்ணா கொஞ்சம் வந்து சில பிரச்சனைகளோட தான் சென்சார் போர்டு வந்து நம்மளை அணுகும். நம்ம ப்ரொடக்ஷன் நீலம் ப்ரொடக்ஷன் படம் சென்சாருக்கு வருதுன்னாவே அங்க நிறைய பேர் அலர்ட் ஆயிடுவாங்க. ஓகே இதெல்லாம் இருக்கும் போது இல்ல பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு வந்து அவங்க ரெடி ஆயிடுவாங்க. அதனால வந்து ஸோ அப்படிதான் வந்து ப்ளூ ஸ்டார் சென்சார் வந்து அப்ளை பண்ணோம். ரொம்ப ஏமாற்றமா இருந்தது. ப்ளூ ஸ்டார் படம் வந்து வெளியாக கூடாதுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா, இந்த படமாங்க எப்படிங்க இதை போயிட்டு நீங்க வெளியேறக்கூடாதுன்னு சொல்றீங்க? ஏ இல்ல சில ப்ராப்ளம் இருக்கு, இதுல வந்து ரொம்ப கம்யூனலா இருக்குது, ஒருத்தர் வந்து பயங்கரமா அகேன்ஸ்ட் பண்ணிட்டாரு, ரொம்ப கம்யூனலா இருக்கு. மூர்த்தி அண்ணன் படம் இருக்குது, மூர்த்தி அண்ணன் வந்து அவர் ரவுடி அவரு, ஆனால் நீங்க அவருடைய படத்தை வச்சிருக்கீங்க, அவருடைய லெட்டர் இருக்கு இதுல அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம். மூர்த்தி அண்ணன் வந்து எங்களை படிக்க வச்சாரு அவரு, போய் மூர்த்தி அண்ணன் எங்களை படிக்க வச்சாரு. நிறைய பேர் வந்து எங்க ஊர்ல வந்து படிச்சதுக்கு அவர் தான் மெயின் காரணம், அவர் பெரிய லீடரு, அவர் எப்படிங்க நீங்க ரவுடியா சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வந்தது. அண்ட் வந்து இந்த படம் ரொம்ப கம்யூனலா இருக்குது, ஒரு தரப்பை வந்து பயங்கரமா குற்றம் சாட்டுதுன்னு சொல்லிட்டு ரிவைசிங் வந்து அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து சென்சார் தரமாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் ரிவைசிங் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம். ரிவைசிங் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து சென்சார் வந்து நமக்கு வந்து கிடைச்சது. ரிவைசிங்ல வந்து சில பேர்களை மாத்த சொன்னாங்க, டீம் பேர் ஆப்போசிட் டீம் பேர் வந்து மாத்த சொன்னாங்க, அதுல இருக்கிற கேரக்டர்ஸ் பேர் வந்து மாத்த சொன்னாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது அதுல. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு படம் ஒற்றுமையை கூறுது, ஒரு படம் வந்து எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லுது, ஒரு படம் வந்து இங்க இருக்கிற வந்து வேறுபாடுகளுக்கு எதிரா நம்ம வந்து ஒன்னா ஆகணும்னு சொல்லுது. அந்த ஒன்னா ஆகணும்னு சொல்ற ஒரு தத்துவத்தை கூறுற ஒரு படத்தை வந்து வெளிவரக்கூடாதுன்னு தடை செய்யற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து அவ்வளவு பேருடைய ஒரு என்ன சொல்றது மாற்று கருத்துடைய ஒரு சென்சார் போர்டுல உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றப்போ வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதை மீறி தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுல மக்கள் கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு, ஒரு பெரிய டிஸ்கஷனை வந்து கிரியேட் பண்ணிருக்கு. சுசீலா அம்மா வந்து அதான் இப்போ இவங்க சொன்னாங்க, சௌந்தர்யா வந்து ரொம்ப கரெக்டா சொன்னாங்க. அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப இந்த படத்துலயே பயங்கர பிடிச்ச சீன். சில படங்கள்ல 2 சீன் 3 சீன் தான் எனக்கு போதுமானதாவே இருக்கும். அது பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும், ஓகே ரொம்ப திருப்தியான நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம்னு எனக்கு வந்து தோணும். ப்ளூ ஸ்டார்ல அப்படி எனக்கு வந்து ரொம்ப திருப்தியான ஒரு காட்சினா, ராஜேஷ் வந்து ஃபர்ஸ்ட் வட்டி கேட்கிறப்ப வந்து சுசீலான்னு சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிடுவான். கூப்பிடுறப்ப எனக்கு சம கோவம் வந்ததுன்னு வச்சுங்களேன். ஆனா இதுதான் இயல்பு, இதுதான் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துல இருக்கு. நானும் சின்ன வயசுல நான் பார்த்திருக்கேன். வந்து ஊர் தெருவில் இருக்கிறவங்க வந்து இப்ப நம்ம ஊர்ல வயசான தாத்தா இருப்பாரு, அவர் பேர் சொல்லி கூப்பிடுறது வந்து எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன், ஏப்பா அது மாதிரி வந்து அவங்க வந்து இப்படி பேர் சொல்லி கூப்பிடுறானுங்க அப்படின்னு சொல்லி. எங்க அப்பா வந்து என்னால அவரால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து புரிய வச்சிருக்காரு. அண்ட் வந்து இந்த படத்தோட வெற்றியா நான் எதை பாக்குறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சுசிலான்னு பேர் சொல்லி கூப்பிட்ட ராஜேஷ், ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ள வரப்போ அம்மான்னு கூப்பிடுவான். ஃபர்ஸ்ட் சுசிலான்னு கூப்பிட்டப்போ அந்த அம்மா வந்து தன்னுடைய வெறுப்பை இயலாம எந்த விதத்துல வெளிப்படுத்தினாங்கன்னு தெரியாது. ஆனா ரெண்டாவது அம்மான்னு கூப்பிடுறப்ப அவ்வளவு வாஞ்சியா சொல்லுவாங்க, எப்பா வாப்பா உட்காருப்பான்னு. அதுதான் எங்க அம்மா எல்லாம், அதுதான் சுசிலா அம்மா, அதுதான் எங்க அம்மா, அதுதான் நானு, அதுதான் இங்க இருக்கிற ஜெய், அதுதான் ப்ளூ ஸ்டார். உங்களோடு மேம்படுவதற்கும் உங்களோடு சண்டையிடுவதற்கும் எங்களோட விருப்பமே கிடையாது.
பொதுவில் பங்கு கோருதல். பொதுன்னா என்ன? இங்க இருக்கிற கிராமம், கிராமத்தோட நம்ம சேர்ந்து வாழணும். இங்க இருக்கிற வேறுபாடுகள் அற்ற ஒரு இடத்துல நம்ம வந்து வாழணும். உங்களுக்கும் ஒரு கோயில் இருக்கா, அந்த கோயில் எங்களுடைய கோயில், உங்க சாமி எங்களுடைய சாமி, உங்க அம்மா உங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மா வா, எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்ததுதான் இங்க இருக்கிற வேறுபாடை நம்மளால வந்து உடைக்க முடியும், களைய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சாலிடா பேசின ஒரு திரைப்படமா ப்ளூ ஸ்டார் பாக்குறேன். அண்ட் வந்து அந்த சீனோட தொடர்ச்சியா இவன் வந்து அழுவான். ரஞ்சித் வந்து அந்த ஆனந்த் கிட்ட பேசுறப்போ வந்து அப்படியே அவன் கண்ணீர் ஊத்தும். அவன் பயமா நடிச்சிருந்தான் அந்த சீன்ல. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் வந்து எனக்கு வந்து நான் அந்த படம் வந்து பாக்குறப்ப நான் தேம்பி தேம்பி அந்த காட்சியில நான் வந்து அழுதேன். ஏன்னா அந்த பெயின் வந்து உங்களுக்கு புரியணும்னா you to live. நீ அது மாதிரி ஒரு நாள் நீ உணர்ந்தாலே போதும். உன் வயசுல இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை சுசிலான்னு சொல்லி பேர் கூடுறப்ப, பேர் சொல்லி கூப்பிடுறப்ப உனக்கு ஒரு ஜாதி திமிரு, ஒரு மத திமிருல நீ வந்து கூப்பிடல, உனக்கு ஒரு அதிக திமிருல நீ கூப்பிடல. அந்த ஒத்த வயசுடைய ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த வலிக்கு எவ்வளவு கோவம் இருக்கும். அந்த கோவத்தை திருப்பி பேசுறப்போ இவன் வந்து கோவப்படுறான், இவன் வந்து வெறி பிடிச்சனா இருக்கிறான் அப்படின்றப்போ அந்த கோவத்தையே டைரக்டர் என்ன பண்றாருன்னா ஈஸியா வந்து கடக்குறாரு. ஓகேடா இது சரியாயிடும், அந்த காதலி மூலமா வந்து அது கடக்குறாரு. இல்ல இது சரியாயிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த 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 பொண்ணு ஒரு டைலாக் சொல்ல வேணா வந்து என் செயின் தட்டமா வச்சு குத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே டைரக்டர் அந்த ராஜேஷ் என்ற கேரக்டரை மாத்துறதுக்கு வந்து ட்ரை பண்றாரு. அந்த ரைட்டர் வந்து மாத்துறதுக்கு ட்ரை பண்றாரு. மாத்தி அதே வீட்டுல வரப்போ வந்து சுசிலா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வாஞ்சியோட கூப்பிடுறது இருக்குல்ல, அந்த மாற்றத்தை விரும்புகிற மனிதர்கள் நாங்கள். அவங்க தான் நாங்கள் ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருக்கோம். டெஃபினட்டா அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும். அதுதான் என்னுடைய சினிமா வந்து பேசும், எங்களுடைய சினிமா வந்து பேசும். பொதுவா வந்து இந்த சினிமாவை பேசுறப்ப வந்து உங்களுக்கு வேற வழியே இல்லையா, சும்மா இதையே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும், வேற வழியில பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா பிரச்சனை எனக்கு இன்னும் இருக்கு. சோ இந்த பிரச்சனை பேசுறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியா வெற்றி அடையுதா அப்படின்னா கிடையாது. எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியா வெற்றி அடைஞ்சிருச்சு? எத்தனை படங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறதுனாலேயே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடைக்கவும் கிடைக்கல. ஆனா மக்கள் அப்படியே ஈஸியா அக்செப்ட் பண்றதும் கிடையாது. அந்த படத்தோட செய்நேர்த்தி, அந்த படம் எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது, சும்மா எல்லாம் வந்து இங்க நின்ற முடியாது. இத்தனை வருஷம் வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட் இல்லாம மக்களை கனெக்ட் பண்ணாம ஒரு லாங்குவேஜை பேசாம எல்லாம் வந்து இங்க நின்ற முடியாது. அவ்வளவு வேல்யூ இருக்கு எங்களுக்கு, எங்களோட ஒர்க்ல அவ்வளவு வேல்யூ இருக்கு, அவ்வளவு உழைக்கிறோம். அந்த உழைப்பு என்னன்னா திருப்பி திருப்பி மக்கள் கிட்ட இந்த நாங்க பேசுற தத்துவத்தை சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கணும். சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கறது மூலமா அதை மக்கள் விரும்புகிறப்போ அது வர்த்தக ரீதியாகவும் கமர்ஷியல் அதாவது கிரிட்டிக்கலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அந்த வெற்றியின் மூலமா பல பேருக்கு நம்பிக்கை கிடைக்குது. அந்த நம்பிக்கை இந்த சமூகத்துல முடிந்த அளவுக்கான மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் படைப்புகள் மூலமா நாங்க வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புறோம். அந்த நம்பிக்கையை எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற, இந்த வெற்றியை எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சமர்ப்பிக்கிறோம். அண்ட் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்கிற ஒரு வெற்றியா ப்ளூ ஸ்டார் வந்து இருக்குது. இந்த ப்ளூ ஸ்டாரோட பங்கு பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும், ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன விஷயங்களை கூட என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இந்த படத்தை ரிலீஸ் பண்ண தியேட்டர்ஸ் ஓனர்ஸ், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வாங்கின சுவாதிக்கும் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள். அண்ட் ஸ்டேஜ்ல பண்ண எல்லாருக்குமே thank you, thank you. And நிறைய படம் இருக்கு இன்னும் வந்து. நெக்ஸ்ட் வந்து ஜே பேபி வந்து சுரேஷ் மாரி அண்ணா வந்து டைரக்ஷன்ல வந்து நாங்க ரிலீஸ் பண்ண போறோம். செம படம், டெஃபினட்டா மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்கும். அண்ட் அதை தொடர்ந்து வந்து பாட்டில் ராதா இருக்கு. பாட்டில் ராதா தொடர்ந்து தண்டகாரண்யம் படம் இருக்கு. இந்த வருஷத்துலயே வந்து 3 படங்கள் இருக்கு. அண்ட் தங்கலானம் வரப்போகுது. அண்ட் வந்து இந்த வருஷம் வந்து நிச்சயமா மக்களை, ரசிகர்களை திருப்தி பெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு நீலம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து பெரிய ஆண்டா இருக்கும். நீலம் ஸ்டுடியோஸும் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் அதித்தி இங்க வந்திருக்காங்க. அண்ட் thank you. And வந்து கணேச மூர்த்தி அவர்களோடு சேர்ந்து நாங்க இன்னொரு படம் பண்றோம். மோசஸோட டிரெக்ஷன்ல ரொம்ப முக்கியமான படம். ஜிவி பிரகாஷ் வந்து அது வந்து நடிக்கிறாரு, மியூசிக் பண்ணிருக்காரு. அண்ட் வந்து அதுல பசுபதி அண்ட் இன்னொரு முக்கியமான நடிகர்களும் அந்த படத்துல வந்து நடிக்கிறாங்க. ஆக்சுவலி வந்து இது தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அது நிறைய நல்ல உள்ளங்களையும் மனிதர்களையும் ப்ளூ ஸ்டார் விரும்புகிற ஒரு அரசியலை நிச்சயமா இந்த படம் வந்து உருவாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில விமர்சனங்களை கூட பார்த்தேன் நான். ரஞ்சித் ரொம்ப வந்து கோபமா சண்டெல்லாம் போடுவாரு, அண்ட் அவர் ரொம்ப வந்து எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு இந்த டீம், இந்த நம்ம ஒரே அரசியல் விரும்புறவங்களை கூட எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு, கேள்வி கேட்பாரு. ஆனா வந்து ஜெய் அப்படி கிடையாது, எல்லாரையும் ஒன்றுபடுத்துறாரு, ஒன்றுபடுத்துறாரு. ஜெய்யோட பாலிடிக்ஸ் ரொம்ப சூப்பர்னு சொன்னாங்க. ஜெய் சூப்பரா ஆர்டிக்கல். ஜெய் வந்து ஜெய் ஒரு லாங்குவேஜ், நான் ஒரு லாங்குவேஜ், எல்லாரும் ஒரு லாங்குவேஜ், எல்லாருமே ஒண்ணுதான் நாங்க பேசுறோம். அண்ட் ஜெய்பீம், நன்றி, thank you.